நமஸ்காரம், ASTRO BRINDHA கோயம்புத்தூர்லேருந்து. இப்போ நான் சொல்ல போகிற ரெமெடி வந்து ஸ்கூல் குழந்தைகளோ அல்லது காலேஜ் குழந்தைகளோ, பப்ளிக் எக்ஸாம் எதிர்கொள்ளக்கூடிய குழந்தைங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எதிர்கொள்ளக்கூடிய குழந்தைங்க, அவங்களுக்கு உண்டான ஒரு எக்ஸாமினேஷன் காம்போ பேட்ச் ஃப்ளோ ட்ராப்ஸுக்கு சில சுச்சுவேஷன்ஸை உங்களுக்கு அதில் நான் மென்ஷன் பண்ணுறேன். அந்த மாதிரி எமோஷன்ஸ் குழந்தைகிட்ட இருந்தால் அதுக்கேற்ற எமோஷன்ஸுக்கு நீங்கள் ட்ராப்ஸ் எடுத்துக்கிட்டால் போதும். டெம்பரவரி ஒரு 10 to 15 days கொடுத்தா போதும். சிலதெல்லாம் எப்போ எப்படி கொடுக்கணும், எப்போ கொடுக்கணுங்கிறத நான் சொல்லிடுறேன். குழந்தைங்க ரொம்ப பிரைட்டாக இருப்பாங்க, ஆனால் மார்க் வாங்க முடியல, பயமாக இருக்கலாம், எக்ஸாம் பற்றின ஒரு பயமாக இருக்கலாம். மிமுலஸ், MIMULUS. Exam அப்போ மறந்துடுறது, எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறமா சில விஷயங்கள் சில குழந்தைகளுக்கு ஞாபகத்துக்கு வரும். அவங்களுக்கு ஸ்க்லெராந்தஸ், SCLERANTHUS. Question பேப்பரை பார்த்தா திடீர்னு பிளாங்க் ஆயிடுவாங்க சிலர். இந்த போட்டி இதெல்லாம் வரும்போது, காம்படிஷன்ஸ் எல்லாம் வரும்போது, ஸ்போர்ட்ஸ் குழந்தைகளும் அப்படி தான். பால் அவங்கக்கிட்ட வரும்போது பிளாங்க் ஆயிடுவாங்க, அந்த செகண்டு பேனிக் ஆயிடுவாங்க. ஒயிட் செஸ்னட், WHITE CHESTNUT. எனக்கு எல்லாமே தெரியும், எழுதுறதுக்கு டைமே பத்த மாட்டேங்குதுன்னு சிலர் கவலைப்படுவாங்க. அவங்களுக்கு ELM, Elm. Question பேப்பரை பார்த்த உடனே சிலருக்குலாம் உடம்பெல்லாம் விறுவிறுத்து போயிடும், ஷேக்கி ஆயிடுவாங்க ரொம்ப. அவங்களுக்கு ரெஸ்கியூ ரெமெடி RESCUE REMEDY. சின்ன சின்ன சில்லியான மிஸ்டேக்ஸ் பண்ணிவிட்டு கம்மியான மார்க் வாங்குவாங்க. அவசர அவசர அவசரமாக எழுதிட்டு வருவாங்க, யோசிக்க கூட டைம் இல்லாத மாதிரி. இம்பேஷியன்ஸ், IMPATIENS. படிக்கிறதுக்கோ உட்காரதுக்கோ எஃபர்ட்ஸ் போடுறதுக்கோ ரெடியாகவே இல்லை அப்படின்னா OAK, okay. Over பேர்டனாக ஃபீல் பண்ணுறாங்க, ஐயோ இந்த சுமையெல்லாம் என்னால் தாங்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்கன்னா, ஆனால் அவங்க கண்டிப்பாக அந்த எக்ஸாம் எழுதியே ஆகணும்னு வரும்போது வெர்வைன், VERVAIN. ஒரே மிஸ்டேக்கு திருப்பி திருப்பி சிலர் செய்வாங்க. போன எக்ஸாம் இந்த தப்பு பண்ணேன், அட்லீஸ்ட் ஹாஃப் இயர்லியில் அதை ரெக்டிஃபை பண்ணணும்ல, பண்ண மாட்டாங்க. அப்படின்னா chestnut bud, CHESTNUT BUD, chestnut bud, not learning from mistakes. சப்ஜெக்டே புரியல அப்படின்னா mustard, MUSTARD, to understand subject. Focus பத்தாது சில குழந்தைகளுக்கு, டைவர்ட் ஆகிட்டே இருப்பாங்க, அங்கேயும் இங்கேயும் அவங்க எனர்ஜி வந்து மாறிக்கிட்டே இருக்கும், கான்சன்ட்ரேஷனே இருக்காது. CLEMATIS, clematis. நெகட்டிவாகவே திங்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க எக்ஸாம் பற்றி, எக்ஸாம் அன்னைக்கு எஸ்பெஷலி. இல்லை எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வந்தோடனே நெகட்டிவாகவே சொல்லிட்டு இருப்பாங்க. அடுத்த எக்ஸாம் பற்றி கூட கவலைப்பட மாட்டாங்க. போன எக்ஸாம் பற்றியே வருத்தப்பட்டு நெகட்டிவாக பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஜென்ஷன், GENTIAN. பழசை மறக்கவே மாட்டேங்கிறாங்க, அதையே நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா ஹனி சக்கிள், HONEY SUCKLE.
ப்ரொக்காஸ்டினேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க சில குழந்தைங்க, அவங்களுக்கு ஸ்க்லராந்தஸ். தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க, இந்த வேலை இருக்குது அந்த வேலை இருக்குது நான் அப்புறமா பண்ணுறேன் அப்படின்னு. SCLERANTHUS, Scleranthus. Wild ரோஸ்னு ஒன்று இருக்குது, WILDROSE. இது எதுக்குன்னா குழந்தைகளுக்கு வந்து மோட்டிவேஷன் ஏற்படுத்தும், இன்டர்னல் மோட்டிவேஷன். வேறு என்ன சுச்சுவேஷன் வரும் குழந்தைகளுக்கு? டிவி மொபைல்லலாம் இருக்கிறவங்களுக்குமே வைல்டு ரோஸும் வால்நட்டும் போதும். WALNUT, walnut வந்து ஹேபிட் பிரேக்கர். டெம்ட்டை கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. எக்ஸாம் அன்னைக்கு கூட சினிமாவுக்கு போவாங்க, எக்ஸாம் அன்னைக்கு கூட டிவி பார்ப்பாங்க, மொபைல் நோண்டி ரீல்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க. அது மாதிரி கண்ட்ரோல் பண்ண முடியலை அவங்களால அவங்களோட டெம்டேஷன் அப்படின்னா செர்ரி ப்ளம், CHERRY PLUM. அக்ரிமணின்னு ஒன்று இருக்குது. டைமுக்கு வீட்டுக்கு வர மாட்டாங்க, வீட்டில் வந்து சில விஷயங்களை ஓப்பனாக உங்ககிட்ட ஷேர் பண்ண மாட்டாங்க, தனக்கு என்ன பிரச்சனைன்னு கூட சொல்ல மாட்டாங்க. எக்ஸாமில் எனக்கு இது பிரச்சனை, நான் எக்ஸாம் போனேன் பயந்துட்டேன், அது எதையுமே ஷேர் பண்ண மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு அக்ரிமணி கொடுத்தீங்கன்னா உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிடுவாங்க. சோம்பேறிகளுக்கு ஹார்ன்பீம், HORNBEAM, hornbeam. So இந்த பேட்ச் ஃப்ளோ ட்ராப்ஸ் உங்கள் குழந்தைகளோட படிப்புக்கும் எக்ஸாம் டைமில் எதிர்கொள்கிறதுக்கும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். பேட்ச் ஃப்ளோ ட்ராப்ஸ் ஒரிஜினல் வந்து எனக்கு தெரிஞ்சு 10 ml 2000 ரூபா பக்கம் வரும். 30 ml வந்து 2800 3000 வரைக்கும் ஒரு ஒவ்வொரு ட்ராப்பே சொல்கிற ஒரிஜினல் பேட்ச் சென்டர். இது வந்து எட்வர்ட் பேட்ச்னு ஃபாரினர் அலோபதி மெடிசன் ப்ராக்டிஷனர் நேச்சுரலாக இது கண்டுபிடிச்சது. வைல்டு ஃப்ளவர்ஸ், காட்டுப்பூக்களை கொண்டு தயாரிக்கிற மருந்து இது. இது நான் ஒரு நம்பர் உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். அவங்கக்கிட்ட வாங்கினீங்கன்னா அவங்க ஒரிஜினலை வாங்கி 3000 ருபீஸ் ட்ராப்ஸ் எல்லாம் வாங்கி அவங்க கிணத்து தண்ணியிலையோ இல்லை ஸ்ப்ரிங் வாட்டர்லேயோ இந்த ஊற்று தண்ணி, அதை இல்லை கங்கை ஜலம் எங்கேயாவது வெளியூர் போனாங்கன்னா ரன்னிங் வாட்டர் தெளிஞ்ச நீர் எடுத்து அதை நல்லா இன்னும் ப்யூரிஃபை பண்ணிவிட்டு எந்த கெமிக்கலும் போடாமல் அதுலேயும் இந்த ஒரிஜினல் ட்ராப்ஸை டைல்யூட் பண்ணுவாங்க. நம்ம இங்கே பக்கத்தில் எங்கேயாவது லோக்கலில் ஹோமியோபதி கடையில வாங்கினா ஸ்ப்ரிட்டில் நிறைய இது பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா ஸ்ப்ரிட்டு ஸ்மெல்லு வரும். ஆல்கோஹால் இல்லை, அது ஆக்சுவலாக அப்படி இல்லை. அது இது உட்கொள்ளும் கூடிய மருந்துகளை கலக்கக்கூடிய ஆல்கோஹால் தான் ஹோமியோபதியில். ஸோ அது வந்து கொஞ்சம் டோசேஜ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும். இதில் அந்த ஸ்மெல்லே வராது. ஒரிஜினல் ஃப்ளவர்ஸை ஸ்ப்ரிங் வாட்டரில் கலக்கும்போது எந்த ஸ்மெல்லும் வராது. ஸோ நம்பர் பாருங்கள், எனக்கு அவங்களுக்கு எந்த கமிஷன் டீலிங்கும் இல்லை. 9100777763, 9100777763, 9100777763. இந்தியாக்குள்ளே எங்கே வேணாலும் அனுப்பி தருவாங்க. இந்தியாவுக்கு வெளியில் அப்படிங்கும்போது நீங்கள் இந்தியாவில் இருக்கிற யார் மூலமாவது வாங்கிட்டு அவங்கள எடுத்துகிட்டு வர சொல்லணும்.
கம்ப்ளீட்டாகவே சிலர் நெகட்டிவ் தாட்ஸ்லேயே இருப்பாங்க. அது பாசிட்டிவ் பற்றி திங்க் பண்ணவே மாட்டாங்கன்னு ஆல்ரெடி 2-3 தடவை ஃபெயிலியர்ஸை சந்திச்சிருப்பாங்க. அந்த பீரியடில் மட்டும் அந்த மாதிரி குழந்தைகளுக்கு gentian GENTIAN, WALNUT walnut, ASPEN aspen, MIMULUS mimulus, RED CHESTNUT red chestnut, sweet chestnut SWEET CHESTNUT இந்த ட்ராப்ஸ் கொடுத்தீங்கன்னா நெகட்டிவ் தாட்ஸ் வந்து வெளியே வந்துடுவாங்க. ஸோ எனக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஷேர் பண்ணிட்டேன் நான். அந்த மாதிரி டைமில் எக்ஸாம் டைமில் குழந்தைகளுக்கு கொஞ்சம் அஸ்வகந்தா, நல்ல நம்பிக்கையான இதில் அஸ்வகந்தா வாங்கி ஒரு 48 டேஸ் எக்ஸாமுக்கு ஒரு 48 டேஸ்லேருந்து ஒரு 60 90 டேஸ் வரைக்குமே நீங்கள் அஸ்வகந்தா கொடுக்கலாம். ஸோ மெக்னீஷியம் ஒரு 48 நாளைக்கு நீங்கள் கொடுக்கலாம். நல்லா நம்பிக்கையான இடத்துல நீங்கள் வாங்குங்க. ஸ்பைருலினா, ஸோ இது வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது எக்ஸாம் டைமில். இது எல்லாமே ஒரு 3 மந்த்ஸ் மட்டும் எடுத்துக்கலாம். வல்லாரக்கீரை வாங்கி ஆஞ்சு தண்ணியில் கழுவி நிழலில் வெள்ளை துணியில் போட்டு உணர்த்தி கிளாஸ் டப்பாவில் போட்டு வச்சுருங்க. டெய்லி ஒரு 4 இலை, ஒரு 2 குறுமிளகு, ஒரு 2 சொட்டு ஒரிஜினல் தேனாக இருக்கணும். இந்த சக்கரை தண்ணியெலாம் வாங்காதீங்க, ஒரிஜினல் தேன். அது ஒரு 2 சொட்டு விட்டு நல்லா வெறும் வயிற்றுல காலையில் மென்று கடித்து சாப்பிட்றட்டும், தண்ணி குடிச்சு வரட்டும். உறுதியாக மெமரி இம்ப்ரூவ் ஆகும், கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தியாகும். எக்ஸாம் டைமில் எல்லாம் வாரம் 3 நாளைக்கு முருங்கைக்கீரை கம்பல்சரி கொடுங்க. 2 நாளைக்கு, ஒரு நாளைக்கு அகத்திக்கீரை, ஒரு நாளைக்கு பொன்னாங்கண்ணி கீரை, இது ரெகுலராக கொடுத்துட்டு வாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த டயர்ட்னஸ் போயிடும், ரொம்ப ஆக்டிவ் ஆயிடுவாங்க, நல்லா பெஸ்ட்டாக அவங்க பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. சிலருக்கு வந்து கான்ஃபிடன்ஸ் இருக்காது. செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அப்படின்னா தன் மேலே நம்பிக்கை இல்லைன்னா லார்ச், LARCH. ஓவராலாகவே ஏன்னா இதெல்லாம் எங்கே போய் நடக்கும்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஆனால் ஜென்ஷன் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். கூட வந்து கார்ஸ், இப்போ ASTRO BRINDHA சொல்கிறாங்க இதெல்லாம் எங்கெங்கே வேலை பண்ணும் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி குழந்தைங்க வளர்ந்தவங்களா இருந்தாலும் சரி குழந்தைங்களா இருந்தாலும் சரி, கார்ஸ், GORSE course, இது ஓவராலாக நம்பிக்கை. தன் மேலே நம்பிக்கைன்னா லார்ச். அதே மாதிரி சிலருக்கு வந்து எது என்னோடய பாதைன்னே தெரியாது, அவங்களுக்கு மட்டும் wild oat, WILD OAT, sweet chestnut SWEET CHESTNUT, hornbeam, இதை கொடுத்தீங்கன்னா நான் 11th என்ன எடுக்கிறேனே தெரியல அப்படின்ட்டு இருக்கிற குழந்தைங்க முடிவு பண்ணிடுவாங்க. நான் காலேஜில் என்ன கோர்ஸ் எடுக்கணும்னு தெரியல அப்படிங்கிறவங்க கரெக்டான கோர்ஸ் எடுத்துருவாங்க. Wild oat, sweet chestnut, hornbeam. Rescue remedy எல்லாருமே வீட்டில் வச்சுக்கோங்க. ஒரு எமர்ஜென்சினா அது ஃபிசிக்கல் எமர்ஜென்சி இருந்தாலும், மென்டல் எமர்ஜென்சி இருந்தாலும், ஆக்சிடென்ட் இருந்தாலும் சரி, ஃபயராக இருந்தாலும் சரி, ஒரு பயம், பேனிக், என்ன ரெஸ்கியூ ரெமெடி பேர்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிரும்ல. அது physical injury, mental injury, emotional trauma, எந்த விஷயத்துக்குமே ரெஸ்கியூ ரெமெடி வந்து பெரிய வரப்பிரசாதம். ஸோ அது நிச்சயமாக குழந்தைகள் இருக்கட்டும். ஒரு மந்திரம் இருக்குது, அம்பிகா அநாதி நிதனா அஸ்வரூடா அபராஜிதா, அம்பிகா அநாதி நிதனா அஸ்வரூடா அபராஜிதா, அம்பிகா அநாதி நிதனா அஸ்வரூடா அபராஜிதா. இது வேணால் டெலகிராமில் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நரன் சாரோட ஷேர் பண்ண நாலேஜ் இது, மந்திரம் இது. எக்ஸாம் டைமில் கேட்டுட்டு வந்தால் அவங்க பாடியில் ஒரு வைப்ரேஷன் உருவாகும், ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். எக்ஸாம்ஸ் டைமில் change climb reach divine, change climb reach divine, change climb reach divine அப்படின்னு 21 டைம்ஸ் டெய்லி சொல்லிகிட்டு இருக்கணும். சிலர் வந்து நான் ஃபுல் மார்க்ஸ் எடுப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, எடுக்கணும் எடுக்கணுன்ட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வாட்டர் வயலட். அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு சுச்சுவேஷன்ஸ் நான் ஷேர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். எக்ஸாம் டைமில் இதை கொடுங்க. தயவுசெய்து படுக்கிறதுக்கு ஒரு 3 மணி நேரம் முன்னால் வரைக்கும், 3 மணி நேரத்துக்கு முன்னாலேயே மொபைலில் கேட்ஜெட்ஸு, ரீல்ஸ் இது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிங்க. டிவி எல்லாம் ஆஃப் பண்ணிடுங்க. இதுவும் ரொம்ப முக்கியம். மத மதன்னு ஏற்படுற மாதிரி எந்த ஒரு ஜீரணிக்கிறது கஷ்டமான ஜங்க் ஃபுட்டு, மாமிச வகைகள் எதையுமே குழந்தைகளுக்கு கொடுத்துறாதீங்க. பிரைட் லைட் எதுவுமே ஆஃப்டர் ஸ்லீப்புக்கு 3 ஹவர்ஸ் பிஃபோர் வேண்டாம். நல்லது. பரீட்சை அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் எதிர்கொள்ளக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் வளர்ந்த பெரியவர்களுக்கும் என்னோடய blessings and prayers. Deliver your best, rest you hand over to the universe. ஒரு மார்க், 2 மார்க், அரை மார்க்லாம் போச்சுன்னா இந்த மார்க் வந்து நீங்கள் யார் அப்படிங்கிறது நிர்ணயம் பண்ண போகிறதில்ல. யார் அது உங்களை நிர்ணயம் பண்ணுறது? நீங்கள் திறமைசாலி, நீங்கள் வித்தக்காரங்க, நீ மக்கு, யுவர் அன்ஃபிட்டுன்னு சொல்லி முடிவு பண்ணுறது யார்? Paper alone, mark alone doesn't decide. உங்களுக்குன்னு ஒரு யூனிக்கான ஒரு திறமை இருக்கும், உங்களுக்குள்ள ஒரு எனர்ஜி இருக்கும். Immediately divert to plan B, plan C, plan D, plan E. ஜெயிக்கணுன்ட்டு இருந்தால் என்னெல்லாம் விட்டா ரோட்டில் போய் நின்னேன்னா குட்டி குட்டியாக உளுந்து வடையும் உருளைக்கிழங்கு போண்டாவும் போட்டோம்னாலே ஒரு நாளைக்கு சர்வசாதாரணமாக நான் 10,000 ரூபா சம்பாதிச்சிருவேன். பேல்புரி பானிபூரி கடை வச்சுக்கிறவங்களே இப்போ பாருங்கள், கோல்கப்பா வச்சுக்கிறவங்களெல்லாம் மினிமம் சேல்ஸ் அவங்களுக்கு 7,000 ரூபா, 8,000 ரூபா ஒரு நாளைக்கு. ஸோ அவங்களாம் சம்பாதிக்கிறது இல்லையா, அவங்கள ஜெயிக்கிறது இல்லையா? அல்டிமேட்டாக எல்லோரும் படிக்கிறது எதுக்கு? சம்பாதிக்கிறதுக்கு, சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்கிறதுக்கு, கம்ஃபர்ட் லைஃப் வாழ்கிறதுக்கு. உடனே எனக்கு அப்படி இல்லை இல்லைங்க மேம், நான் வந்து எம்பிபிஎஸ் தான், நான் வந்து ஐபிஎஸ் தான், என்ன அதனால பேல்புரி பானிபுரி கடைக்காரங்களெல்லாம் கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்லாம் போயிட்டு அஃபண்ட் ஆகிக்காதீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். Education alone doesn't decide a person success, a business person's success. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்குக. உயிர்கள் மேலே கருணை வச்சுருக்கீங்க, எந்த உயிர்களையும் கொல்லாமல், உயிர்வதை செய்யாமல், யாருக்கும் துரோகம் பண்ணாமல், யாரையும் ஏமாற்றாமல், யாரோட பணத்தையும் சூறையாடாமல் டிசிப்ளினாக இருந்தீங்க, ஒழுக்கத்தை கடைப்பிடிச்சிங்க, ஜீவகாருண்ய ஒழுக்கம், தனி மனித ஒழுக்கம், இதை கடைப்பிடிச்சிங்கன்னா எவனுமே உங்களை அசைச்சிக்க முடியாது.
இறையருள் கூட நிற்கும். எதை வந்தாலும் நீங்கள் கடந்துருவீங்க. நம்புங்க, கண்ணை மூடிட்டு நம்புங்க, 100% நடக்கும். God bless you all.